பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் சொல்லப்படுகிறது. பிரசாந்த மனசம் ஹயனம் யோகினம் சூகமுத்தமம் உபைதி சாந்த ரஜசம் பிரம்மபூதம் அகல்மஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், தன் மீது மனத்தை நிறுத்திய யோகியானவன் நிச்சயமாக உயர்ந்த இன்பம் பெறுகிறான். பிரம்மத்துடன் தன்னை கண்டுகொண்ட அவன் விடுதலை பெற்றவனாவான். அவனது மனம் அமைதியுறுகின்றது. எழுச்சிகள் தணிந்து அவன் பாவங்களிலிருந்து விடுதலை அடைகிறான் என்று பகவத்கீதை அத்தியாயம் ஆறு பதம் இருபத்தி ஏழில் இந்த ஸ்லோகம் சொல்லப்பட்டுள்ளது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.